கண்டி நாவலப்பிட்டியை பிறப்பிடமாகவும் இலக்கம் 65/68 காக்கை தீவு கொழும்பு 15 வதிவிடமாகவும் கொண்டிருந்த பிச்சை கணேசமூர்த்தி அவர்கள் 19/4/2025 சனிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற பிச்சை நவமணி தம்பதியினரின் கனிஷ்ட புதல்வரும், காலம் சென்ற ராஜா லட்சுமி தம்பதியினரின் அன்பு மருமகனும், ஜானகி அவர்களின் அன்பு கணவரும், பிரதாஜினி ரக்ஷவி ஆகியோரது அன்பு தந்தையும், காலம் சென்ற நாகரத்னம் நடராஜ் சீதாலட்சுமி விஜயலட்சுமி ஆகியோரது அன்பு சகோதரரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.